சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேயாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி நாட்டிய கச்சேரிக்கு வந்திருந்த மாயாவின் கவனம் தியாகராஜனின் மீது விழுந்தது. அதற்கு மேல் மாயாவால் ஆவலை கட்டுப்படுத்த இயலவில்லை. கூட்டத்திலே ஒரு சிறு பரபரப்பிற்கும் பேச்சிற்கும் காரணமாக இருந்த அந்த பென்சில் வியாபாரியை திரும்பி பார்த்தாள். மாயாவின் நெஞ்சு விவரிக்க இயலாத ஒரு உணர்ச்சியில் படபடவென்று அடித்து கொண்டது. எதேச்சையாக திரும்பிய தியாகராஜனின் பார்வையை ஒரு கணம் நேருக்கு நேர் சந்தித்த அவள் தன் நெற்றி மீது புரும்பிய அருவியை கைக்குட்டையால் லேசாக துடைத்து கொண்டு கடைக்கண்ணால் அவன் சென்று அமர்ந்த ஆசனத்தை குறிப்பாக கவனித்து கொண்டாள். இரண்டு வரிசைகளுக்கு முன்பாக அமர்ந்திருந்த அவனது முகம் முழுவதும் அவளுக்கு தெரியவில்லை. எனினும் ஒரு பக்கவாட்டிலே மட்டும் தெரிந்த அவனது கம்பீரமான தோற்றத்தை ஆச்சரியத்துடன் வெகு நேரம் பார்த்து கொண்டே தன்னை மறந்து உட்கார்ந்திருந்தாள். நடனம் முடிந்ததும் அன்று இரவு வீடு திரும்பிய மாயாவிற்கு திடீரென தன் வாழ்விலேயே உற்சாகம் மறைந்து ஒரே சூன்யமாகி விட்டது போல் ஒரு ஏக்க உணர்ச்சி ஏற்பட்டது. பீரோவை திறந்து தட்டுகளில் அடுக்கி வைத்திருந்த ஆடைகளை வெறித்து பார்த்தாள். நகைப்பட்டியில் கிடந்த விலையுயர்ந்த ஆபரணங்கள் அவளுக்கு அன்று மகிழ்ச்சியை உண்டாக்கவில்லை. வாழ்க்கையிலே அவள் வேண்டி நின்ற அழகிய பங்களா, கார், ஆடை ஆபரணங்கள், வசிக்க வசதி, பணம் எல்லாம் இருந்தன. ஆனால் இவை அனைத்தும் அன்று இரவு அவள் மனத்தில் அமைதியையோ திருப்தியையோ உண்டாக்கவில்லை. இவைகள் மட்டும் இருந்துவிட்டால் போதாது. தியாகராஜனை போன்று யவ்வனமும் கவர்ச்சியான தோற்றமும் செல்வமும் ஒருங்கே படைத்த புருஷனின் உள்ளன்பும் கிடைத்தால் தான் வாழ்வு பூரணமடையும் என்ற வரைக்கும் அவள் எண்ணம் தலைப்பட்டு விட்டது. இந்த எண்ணம் அவளது சிந்தனையை சதா வியாபித்து கொண்டு விடவே மாயாவிற்கு எதிலுமே நாட்டம் ஏற்படவில்லை. நகரத்திலே பலரது கருத்தை கவர்ந்து நின்றிருந்த காந்தி பென்சில் கம்பெனி முதலாளியை தன் நண்பனாக கொள்ளும் வரை அவளுக்கு தூக்கம் கூட வராது போல் இருந்தது. அதற்கு பின் அவள் தியாகராஜனை இரண்டு முறைகள் வெவ்வேறு இடங்களில் சந்திக்க நேர்ந்தது. ஒவ்வொரு சந்திப்பின் போதும் மாயாவின் காதல் விஷம் போல் அதிகரித்து கொண்டே சென்றது. எப்பாடுபட்டாவது முயற்சி செய்து அவனுடன் பேசும்படியான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அவள் வெகுவாக பாடுபட்டு கொண்டிருந்தாள். அதன் பயனாக அவள் தியாகராஜனது அன்றாட நடவடிக்கைகளை பற்றி மெல்ல அறிந்து கொண்டிருந்தாள். ஆபீஸ் முடிந்ததும் மாலை பொழுது அவன் நகரத்தில் இருந்து நாகரிகமானதொரு கிளப்பில் தன் சகோதரிகளுடன் வந்து தேநீர் அருந்துவது வழக்கம் என்பதை அறிந்து கொண்ட மாயா சில தினங்களாக ஒவ்வொரு நாளும் அந்த குறிப்பிட்ட கிளப்பிற்கு சென்று வர தொடங்கினாள். எவ்வளவோ முயற்சித்தும் மாயாவினால் தியாகராஜனது கவனத்தை தன் மீது திருப்ப முடியவில்லை. அவன் ஒரு முறை கூட அந்த கிளப்பிற்கு தனியே வந்தவன் அல்ல.
அவளுடன் கூட அந்த 4 பெண்களும் அவனை சுற்றி சதா சூழ்ந்து கொண்டிருந்ததனாலோ என்னவோ அவன் எதேச்சையாக கூட மாயாவின் பக்கம் திரும்பியவன் அல்ல. அன்று மாலை கிளப்பிற்கு செல்ல மிக்க அக்கறையுடன் மாடா உடுத்தி கொண்டிருந்தாள். 5 மணிக்கு மேல் தான் தியாகராஜன் அங்கே வருகிற வழக்கம் என்பதை அவள் அறிந்திருந்ததனால் முன்னதாக போய் காத்திருக்க மனமின்றி இன்று என்ன உபாயம் கையாண்டால் காரியம் கைகூடும் என்று சிந்தித்தவண்ணம் நின்று கொண்டிருந்தாள். வெளி வராந்தாவில் மாட்டியிருந்த கடிகாரம் மணி 5 அடித்ததை கேட்டதும் திடுக்கிட்டு சிந்தனை கலைந்த மாயா அறையை விட்டு வேகமாக வெளியே வந்தாள். மேஜை மீது கிடந்த அழகு பையை கையில் தூக்கி கொண்டு தாயாரிடம் சொல்லிக்கொண்டு வெளியே வந்தாள். காஷ்மீர வேலைப்பாடுகள் செய்த கருப்பு வெல்வெட் பாதரட்சைகளை அவசரமாக அணிந்து கொண்டு வெளியே செல்ல திரும்பிய அவள் முகத்தில் பிரகாசம் சட்டென மறைந்தது. லேசானதொரு கடுமை பரவத் தொடங்கியது. ஆபீஸிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருப்பவன் போல காணப்பட்ட மனோகர் இரு கரங்களையும் குவித்து நமஸ்கரித்து, வெளியில் கிளம்பிக் கொண்டிருக்கிறா போலிருக்கிறதே என்று புன்னகை செய்தான். ஆமாம், அவசரமாக சென்று கொண்டிருக்கிறேன். தங்களை பிறகு பார்க்கலாம் அல்லவா? நிர்பந்தமான விஷயம் ஒன்றும் இல்லை அல்லவா என பதிலளித்த மாயா அவன் பேசும் முன் படிகளில் இறங்கி ஓடி தயாராக காத்திருந்த காரில் ஏறிக்கொண்டாள். மாயாவின் இந்த மாறுதலான நடத்தையின் தாத்பரியத்தை மனோகரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உட்காருங்கள் என்று கூட உபசரிக்காது அசட்டையாக அவள் நடந்து கொண்டதை அவனால் தாள முடியவில்லை. அவமானத்தினால் அவன் உடல் அனலாக பற்றி எரிந்தது. கட்டுக்கடங்காத பிரேமையினால் துடித்த அவனது உள்ளம் பெரும் ஏமாற்றத்தினால் இரண்டாக வெடித்துவிடும் போல் அடித்து கொண்டது. அதற்கு மேல் அங்கே நிற்கவும் மனமின்றி பொங்கி எழுந்த சினத்தை சிரமத்துடன் அடக்கி கொண்டு வீட்டை நோக்கி தான் ஏறி வந்த மோட்டார் சைக்கிளை வேகமாக செலுத்தினான். கிளப்பை நோக்கி சென்று கொண்டிருந்த மாயாவின் மனமும் பலவித உணர்ச்சிகளால் கொந்தளித்து கொண்டிருந்தது. பூஜை வேளையில் கரடி புகுந்தது போல் அவன் வெளியே சென்று கொண்டிருந்த அந்த சமயம் மனோகரன் அவளை சந்திக்க வந்ததை அவள் சிறிதும் விரும்பவில்லை. மனோகரனது கவர்ச்சியான தோற்றத்தில் சில தினங்களாக மாயா மயங்கி போய் அவனுடன் நெருங்கி உறவாட முயற்சித்ததென்னவோ உண்மை. ஆனால் தியாகராஜனை கண்ட பிறகு அவள் கண்களுக்கு மனோகரனோ வேறு யாரோ உகந்த புருஷனாக தென்படவே இல்லை. பொழுதுபோக்காக ஏதோ விளையாட்டாக பேசி கொண்டிருந்தவர்களையெல்லாம் உண்மை என நம்பிக்கொண்டு உரிமை பாராட்டி பேச வந்துவிட்டான் மடையன் என மனோகரன் பால் அவளுக்கு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது. அவனை அவ்வாறு அசட்டை செய்ததுதான் சரியான தண்டனை என்று தனக்குள்ளே சமாதானம் செய்து கொண்டு நொடிப்பொழுதில் கிளப்படைந்தாள். அன்று மாயாவிற்கு பெரிய ஏமாற்றம் காத்திருந்தது. வழக்கம் போல் தியாகராஜன் அன்று அங்கே வந்திருக்கவில்லை. அவனுக்கு பதில் அவளது சகோதரிகள் இருவரும் மாயா மாமா நமச்சிவாயமும் வந்திருந்தார்கள்.
தன் சிநேகிதி ஒருத்தியை கண்டதும் மோகனா எழுந்து பேச சென்று விட்டாள். விஜயா சற்று தூரத்திலே சில பெண்கள் விளையாடி கொண்டிருந்த டென்னிஸ் ஆட்டத்தை கவனிக்க சென்று விட்டாள். ஐஸ்கிரீமை சுவைத்து கொண்டு நமச்சிவாயம் மட்டும் திருதிருவென விழித்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். அடிக்கொரு தடவை தன் பக்கமே ஆவலுடன் பார்த்து விழிப்பதை பாராதது போல் கண்டுகொண்ட மாயா தான் உட்கார்ந்திருந்த ஆசனத்தை விட்டு விரைந்து எழுந்து வந்தாள். நீங்கள் தியாகராஜன் அவர்களுக்கு தந்தையா என்று ஒரு கேள்வியை கேட்டு மோகனமான ஒரு புன்னகையை அவன் மீது வீசினாள். அவ்வளவுதான், நமச்சிவாயத்திற்கு வாயெல்லாம் பல்லாக மாறிவிட்டது. தான் இருப்பது பூலோகமா சொர்க்கமா என்று ஒரு பிரமிப்பில் மயங்கி போக மாயா விரித்திருந்த வலையில் முதல் பலியாக வீழ்ந்து விட்டான். அத்தியாயம் 29. வீட்டிற்கு திரும்ப நேரமாகிவிட்டதென்பதை உணர்ந்து சகோதரியையும் மாமாவையும் தேடிக்கொண்டு வந்த விஜயா அவர்கள் இருவரும் அழகு மிகுந்த ஒரு இளம் பெண்ணுடன் மிகவும் பழகியவர்கள் போல் உற்சாகமாக வார்த்தையாடி கொண்டிருப்பதைக் கண்டாள். விஜயா யாரிடமும் சட்டென நட்புரிமை பாராட்டி விடுகிறவள் அல்ல. தங்கை தனக்கு அந்த பெண்ணை அறிமுகப்படுத்தி வைத்த பொழுது மரியாதைக்காக இரண்டு வார்த்தைகள் பேசிவிட்டு சீக்கிரமே விடைபெற்று கொண்டு புறப்பட்டு விட்டாள். மோகனாவிற்கு எப்பொழுதுமே பகட்டான அலங்காரம், ஆடம்பரமான பேச்சுக்கள், புதிய புதிய சிநேகிதிகள் யாவும் மிகவும் பிடிக்கும். மாயாவின் அலங்காரம், பேச்சு, நாகரிகம் எல்லாம் மோகனாவின் உள்ளத்தை வெகுவாக கவர்ந்தன. நமச்சிவாயத்தை பற்றியோ சொல்லவே தேவையில்லை. பெண்களிடம் சரியாக உட்கார்ந்து சம்பாதிப்பது என்றால் அவனுக்கு அல்வா சாப்பிடுவதை போன்ற ருசியான விஷயம். மாயாவை போன்ற சௌந்தரியமிக்க யௌவன மாதுடன் நீண்ட நேரம் சம்பாசிக்கும் ஒரு பாக்கியம் கிடைப்பதென்றால் நமச்சிவாயத்தின் சந்தோஷத்திற்கு எல்லை ஏது? வாயெல்லாம் பல்லாக, முகத்தில் அசடு களமாக வழிய மாயாவுடன் வார்த்தையாடிக் கொண்டிருந்த அந்த சில மணி நேரம் தன் வாழ்விலே ஒரு மகத்தான சம்பவமாகும் என எண்ணி அகமகிழ்ந்து போயிருந்தான் நமச்சிவாயம். அன்று இரவு வீடும் திரும்பிய அவர்கள் இருவரும் அமிர்தம்மாளிடம் கிளப்பிலே சந்தித்த அந்த ரூபவதியை பற்றி அழுக்காது வாய் ஓயாது மாறி மாறி முடுக்கிவிடப்பட்ட கிராம போனைப் போல பேசி தீர்த்தார்கள். அம்மா, அவள் போட்டுக்கொண்டிருந்த ஜாக்கெட் கழுத்தின் கீழே மாங்காய் திணிசிலே பொன் சரிகையில் ஒரு மாதிரியான வேலைப்பாடு செய்திருந்தது பாருங்கள். அதை இன்று முழுதும் பார்த்து கொண்டிருக்கலாம். அதை அவளே தான் தைத்தாளாம். எனக்கு கூட அதே மாதிரி தைக்க சொல்லித் தருவதாக வாக்களித்திருக்கிறாள் என்றாள் கொஞ்சும் குரலில் மோகனா. அமிர்தம்மாளுக்கு தன் இளைய மகள் கூறும் எல்லா விஷயங்களும் அதிசயங்களாகவும் அற்புதங்களாகவும் தென்படுவது வழக்கம். ஆகவே அவள் அப்படியா என்று ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். சோபா ஒன்றில் காலை நீட்டிக்கொண்டு சாய்ந்த வாக்கில் உட்கார்ந்திருந்த நமச்சிவாயம் அன்று தன் முன்னால் வெள்ளித்தட்டு நிறைய வைத்திருந்த மாதுளம்பழ முத்துக்களை கண்களால் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. மாயாவை பற்றி பேசும் சுவாரஸ்யத்தில் அவன் தன்னையே மறந்து விட்டிருந்தான்.
ரவிவர்மா படத்திலே எழுதியது போல என்பாங்களே, அதை போல அடடா என்ன அழகு, என்ன அழகு போ அமிர்தம். நீ ஒரு வாட்டி அந்த பொண்ணை பார்த்திருந்தா பிறகு சொல்வாய். அவ்வளவு அழகிருந்தும் மனுஷா கிட்ட என்ன மரியாதை, என்ன அடக்கம், எவ்வளவு இனிமையாக பேசுகிறாள் தெரியுமா என்று அவன் மாயாவை வானலாவ புகழ்ந்தான். சற்று தொலைவில் தனியே தரை மீது உட்கார்ந்து கொண்டு பத்திரிகை படித்துக் கொண்டிருந்த விஜயாவின் காதுகளில் பேச்சு விழுந்து கொண்டுதான் இருந்தது. எவ்வளவு முயற்சித்தும் அவளால் குறுக்கே பேசாதிருக்க முடியவில்லை. அம்மா, மாமா பேச்சையெல்லாம் அப்படியே கேட்காதீங்க, நம்பியும் விடாதீங்க. யாரை பார்த்தாலும் மாமா ரவிவர்மா படம் என்றும் மேனகை என்றும் ரம்பை என்று தான் சொல்வது வழக்கம். அதுவும் சமீப காலத்தில் மாமா கண்களுக்கு எல்லா பெண்களுமே அப்சரஸ் மங்கைகளாகத்தான் தென்படுகிறார்கள். மாமாவை குற்றம் சொல்வதில் பயனில்லை. அவரது வயோதிக கண்களுக்கு வாலிபம் மிக அழகாக தென்படுகிறது என்றாள் கோபத்துடன். விஜயா இவ்வாறு தன்னை மட்டம் தட்டி பேசியது நமச்சிவாயத்திற்கு சிறிதும் பிடிக்கவில்லை. ஆத்திரத்துடன் அவளை ஒருமுறை வெறித்து பார்த்துவிட்டு, நான் உன்னிடம் பேச வரவில்லை, நீ ஏன் எங்கள் சம்பாஷணையில் தலையிடுகிறாய் என்று அதட்டினான். பின்னே என்ன மாமா, நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு மணி நேரமா என்னமோ கதை அளந்து கொண்டிருக்கீங்களே. வயது ஆச்சே ஒழிய இன்னும் விவேகம் சிறிது அளவு கூட ஏற்படவில்லை. எப்போ பார்த்தாலும் பெண் பிள்ளைகளை பற்றித்தான் பேச்சு. தியாகராஜ மாமாவா, அவர் ஒரு தினுசான பேர்வழி என்று நம்மை தெரிந்தவர்கள் பரிகசிப்பதை கேட்க அவமானமாக இருக்கிறது என்றாள் சீற்றத்துடன். தன் காரியங்களுக்கெல்லாம் கை கொடுத்து ஒத்துழைக்கும் மாமாவை சகோதரி இவர் துச்சமாக பேசியதை கேட்டு மோகனாவால் சும்மா இருக்க முடியவில்லை. மாமா மேல் குற்றம் பேச வந்துவிட்டாயே, நீ மட்டும் எப்படி நடந்து கொள்கிறாய்? வயதானவரச்சே என்று உனக்கு அவர் மேல் சிறிதளவாவது மதிப்பிருக்கா? உன்னை எனக்கு தெரியாத விஜயா, உனக்கு என்னைக்குமே அழகான பெண்களை கண்டாலே பிடிக்காது என்று குத்தலாகச் சொன்னாள் மோகனா. அதை கேட்ட விஜயாவிற்கு ரோசம் பொத்து கொண்டு வந்தது. இதோ பார் மோகனா, நான் உன்னுடன் அதிகம் பேச விரும்பவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் உன்னை எச்சரிக்க விரும்புகிறேன். முன்பின் தெரியாதவர்களுடைய சிநேகிதம் ஆபத்தில் கொண்டு போய்தான் விடும் என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு அப்பால் சென்று விட்டாள் விஜயா. நான் பச்சை குழந்தை, எனக்கு புத்தி சொல்ல வந்துவிட்டாள். எப்பொழுதும் என் சிநேகிதிகளை கண்டாலே விஜயாவுக்கு பிடிப்பதில்லை, பொறாமக்காரி என்று கடுகடுத்த மோகனா சகோதரி சென்றத்துக்கு சிறிது நேரம் வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். விட்டு தள்ள அவ பேச்ச, அந்த அகங்காரி அத்தை அம்மாளின் துர்போதனையிலே அவ பெத்த தாய்க்கே எதிரியா போயிட்டா. நான் அவளை என் பொண்ணுன்னு நினைக்கிறதையே விட்டு விட்டேன். எவனுக்காவது கட்டி கொடுத்து அனுப்பிவிட்டா என்ன பிடிச்ச பீடை ஒளியும்னு நான் சந்தோஷமா இருப்பேன் என்று மிகவும் கோபத்துடன் தன் மூத்த மகளை சபித்தாள் அமிர்தம். அவ கிடக்கிற மாமா, நீங்க இதையெல்லாம் மனசுல எடுத்துக்காதீங்க என்று சமாதானம் கூறிய மோகனா இடையே தொடர்பு விட்டு போய் வேறு திக்கில் சென்றிருந்த சம்பாசனையை மீண்டும் துவக்கினாள். எவ்வளவு நேரம் பேசினாலும் அவளுக்கு அழுக்காது போல் இருந்தது. அவ்வளவு முறை கேட்டாலும் மாயாவின் பெயர் தனிமையானதொரு இனிமையுடன் துணிப்பது போல் நமச்சிவாயத்திற்கு மிக்க பேரின்பமாக இருந்தது.
கிளப்பிலிருந்து விடைபெற்று கொண்டு பிரியும் முன் மாயா தனது பங்களா விலாசத்தை அவர்களிடம் கொடுத்து தன் கிரகத்திற்கு அவர்கள் இருவரும் அவசியம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். மாயாவின் சிநேகிதத்தில் ஏற்பட்டிருந்த அபார மோகத்தில் மோகனாவிற்கு அந்த விஷயத்தை அதிக நாட்கள் தள்ளி போட்டு வைக்க கொஞ்சமும் விருப்பமில்லை. மீண்டும் ஒரு முறை அந்த பேரழகியின் சுந்தரவதனத்தை தரிசிக்கும் பாக்கியம் கிட்டும் என்ற எண்ணத்தில் நமச்சிவாயம் மோகனாவுக்கு மேல் பன்மடங்கு ஆவலுடன் மாயாவின் பங்களாவுக்கு புறப்பட காத்திருந்தான். அன்று மாலை தன்னை மிகவும் சிரத்தையுடன் அலங்கரித்து கொண்டு மோகனா தன் புதிய சிநேகியை சந்திக்க புறப்பட்டாள். சில்க் ஜிப்பாவும் சருகை அங்கவஸ்திரமும் சலவை நின்று எடுத்து உடுத்திய வேஷ்டியுமாக புறப்பட்ட நமச்சிவாயம் தேவைக்கு மீறிய அளவு தன் ஆடைகள் மீது சந்தன அத்தரை அள்ளி பூசிக்கொண்டிருந்தான். பங்களா வாயிலில் வந்து நின்ற காரினின்று இறங்கிய மோகனா மிகவும் தயக்கத்துடன் உள்ளே நுழைந்தாள். யாருக்கும் கிடைக்கக்கூடாத ஒரு அற்புதமான சிநேகிதம் தனக்கு கிடைத்துவிட்டது என எண்ணி பூரித்து போன அவளது கால்கள் தடுமாறின. எப்படிப்பட்ட பெரிய மனிதர்களோ, யார் யார் இருப்பார்களோ, மிகவும் கௌரவமாக நடந்து கொள்ள வேண்டும் என பலவாறு எண்ணி குழப்பமடைந்த அவள் உணர்ச்சி வசத்தில் படபடத்தாள். மலர்ந்த முகத்துடன் வாயிற்படியருகில் நின்று எதிர்கொண்டழைத்த மாயாவின் அலங்காரத்தை இரு கண்களாலும் அள்ளி அள்ளி பருகினான் நமச்சிவாயம். குளுமையான தென்றல் வீசும் ஜன்னல் அருகே கிடந்த மிருதுவான சோபாவிலே வந்து உட்கார்ந்து கொண்டதும் அவனுக்கு இதெல்லாம் கனவா அல்லது நினைவா என்று ஒரே பிரமிப்பாக இருந்தது. மோகனா சங்கோஜத்துடனும் ஆச்சரியத்துடனும் தன்னை சுற்றிலும் பார்த்து கொண்டாள். தியாகராஜனது பிரம்மாண்டமான பங்களாவிலே வசித்த அனுபவத்தினால் அவள் எதையும் அலட்சியமாக நோக்கும் ஒரு சுபாவத்தை மேற்கொண்டிருந்தாள் என்றாலும் அந்த பங்களாவின் ஒரு தனிப்பட்ட அழகு அவளது உள்ளத்தை கவர்ந்து அவளை வியப்பில் ஆழ்த்தியது என்றால் மிகையே அல்ல. ஜன்னலை மறைத்திருந்த திரைச்சீலை, சுவரிலே மாட்டியிருந்த சித்திரங்கள், தரையில் விரித்திருந்த ரத்தின கம்பளம், மேஜை மீது காணப்பெற்ற பூந்தொட்டி என ஒவ்வொரு பொருளிலும் ரசிகத்தன்மை பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. வீட்டின் எஜமானி பெரிய கலாரசிகை என்பதை அங்குள்ள ஒவ்வொரு பொருளும் பறைசாற்றி கொண்டிருந்தன. என் தாயாரை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன். உங்களை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள் என்று தேனினும் இனிய குரலில் கூறிய மாயா கைதேர்ந்த சித்திரக்காரன் தீட்டிய அழகிய ஓவியம் ஒன்று உயிர் பெற்று அசைந்து செல்வது போல் மிக மிக ஒயிலாக உள்ளே திரும்பிச் சென்றாள். அவளது பொன்னிற கழுத்தை அலங்கரித்த முத்துச்சரங்களின் மஞ்சள் முகப்பில் தொங்கிய வர்ண குஞ்சலங்கள் மயிலைப் போல் அசைந்து சென்ற அவளது நடைக்கு தாளம் போடுவன போல் அவளது நீல நிற ரவிக்கை மீது லேசாக அசைந்த அழகை பிரமிப்புடன் மோகனா வாயடைத்து போய் பார்த்து கொண்டிருந்தாள். வாருங்கள், மாயா உங்கள் இருவரையும் பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். நீங்கள் வந்தது பற்றி ரொம்ப சந்தோஷம் என்று யாரோ உபசரிப்பதை கேட்டு திடுக்கிட்டு கனவினின்று விழித்து கொண்டவள் போல் மோகனா எதிரே நின்ற பெண்மணியை உற்று நோக்கினாள்.
நடுத்தர வயதை தாண்டி விட்டிருந்த அந்த ஸ்திரீ சற்று பூசினா போல் தடித்த தோற்றம் கொண்டவளாக இருந்தாள். அவளது கூந்தல் தும்பை பூவை போல் வெளுத்திருந்தது. அவள் அதை பின்னால் அள்ளிச் சொருகி கட்டி கொண்டிருந்தாள். அவள் அணிந்திருந்த வெள்ளை புடவையும் வெள்ளை ரவிக்கையும் அவளது கூந்தலின் வெண்மையை இன்னும் மிகைப்படுத்தி காட்டிக் கொண்டிருந்தன. பட்டையாக அவளது நெற்றியில் துலங்கிய விபூதியை கண்டதும் நமச்சிவாயத்துக்கு அவனை அறியாமலேயே அவளிடம் ஒரு தனி மரியாதையும் பயமும் ஏற்பட்டன. உங்களை சந்திக்கணும்னு நாங்களும் ரொம்ப ஆவலாக இருந்தோம். ரொம்ப சந்தோஷம். இப்போது வந்து என்று அவன் உளறி கொட்டினான் பதிலுக்கு. அதற்கு பின் நீண்ட நேரம் வெகுநாள் பழகியவர்கள் போல் அவர்கள் நால்வரும் பல்வேறு விஷயங்களை பற்றி பேசி சிரித்து மகிழ்ந்து கொண்டிருந்தனர். மாயா தன் கரங்களால் கொண்டு வந்து உபசரித்த சிற்றுண்டிகளை மறுக்க முடியாது புசித்துவிட்டு பிரியாவிடை பெற்றுக்கொண்டு நமச்சிவாயமும் மோகனாவும் தங்கள் பங்களாவிற்கு புறப்பட்டார்கள். மாயாவின் எழிலிலும் நாகரிகத்திலும் பேச்சு நயத்திலும் முந்தைய நாளை விட மோகனா இன்னும் அதிகம் லயித்து சொக்கி போயிருந்தாள். பிரமிப்பிலும் ஆனந்தத்திலும் அவளது உள்ளம் நிறைந்திருந்தது. காரில் ஏறிக்கொண்டதும் அதற்கு மேல் கட்டுப்படுத்த முடியாதவள் போல் ஆவலுடன், மாமா, அவள் நடையில், உடையில், பேச்சில் எல்லாவற்றிலும் கலை ததும்பி நிற்பதை கவனித்தீர்களா என வியப்புடன் வினவினாள் அவள். மொந்தை பழைய கல்லை குடித்துவிட்டு கூத்தாடும் குரங்கை போல் நமச்சிவாயம் குதூகலத்தில் மூழ்கி கிடந்தான். சாத்தாஸ், சரஸ்வதி தேவியே மானிட ரூபத்தில் வந்துவிட்டா போல அவளை பார்த்ததும் எனக்கு மயிர்கூச்சல் எடுத்தது. அவள் தாயார் இருக்கிறாளே, அவள் மகா விவேகியாக இருக்கிறாள். என்ன வினயம், என்ன மரியாதை! நல்லா வாழ்ந்து உடைந்த குடும்பமாம். பரம்பரை பரம்பரையா நடத்தியிலே தெரிகிறது பார். கேட்டாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மென்மை தரும்னு தெரியாமலா சொல்லியிருக்காங்க என்று ஆர்ப்பரித்தான். மோகனாவின் கண்களில் திடீரென ஒரு பிரகாசம் தோன்றியது. மாமாவின் பக்கம் சட்டென திரும்பி தாழ்ந்த குரலில், மாமா, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. யோசனை என்ன, ஆசை என்றுதான் வைத்துக் கொள்ளுங்களேன். மாயாவை பார்த்ததும் எனக்கு அண்ணனது ஞாபகம் சட்டுன்னு வந்தது. அண்ணன் அந்தஸ்திற்கும் அவர் கௌரவிக்கும் செல்வத்திற்கும் மாயாவை போல் ஒரு மனைவி கிடைத்தாள் என்று நிறுத்தினாள். நான் நினைச்சதையே நீயும் நினைச்சிருக்காயே, என்ன ஆச்சரியம்! தியாகராஜனுக்கு ஏத்த பொண்ணு இவதான்னு தீர்மானிச்சிட்டேன் என்றான் நமச்சிவாயம் ரகசியமான குரலில். அம்மாவை கூட்டியாந்து காண்பிச்சால் கட்டாயம் அம்மாவும் நாம் நினைச்சதையே தான் நினைப்பாங்க. மாமா, மாயா எத்தனை அழகாக இருக்கிறாள் பார்த்தீங்களா என்றாள் மோகனா வியப்புடன். ஆமா மோகனா, லட்டு போலல்லவா இருக்கிறாள். இவளை கட்டிக்க தியாகவுக்கு கொடுத்து வச்சிருக்கணுமே என ஒத்து பாடினான் நமச்சிவாயம். அத்தியாயம் 30. சில தினங்களாக தமயந்தி சஞ்சலவசப்பட்டிருந்தாள். விரைவில் கணவனாக போகும் தன் நண்பன் தியாகராஜனிடம் அவள் தங்கள் பிற்கால வாழ்க்கையை பற்றி எவ்வளவோ பேச விரும்பினாள். அவனது அந்தரங்க அபிலாசைகளை இன்னும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தன்னுடைய லட்சியங்கள், வாழ்க்கையில் கொண்டுள்ள நோக்கங்கள் யாவும் அவனுக்கு பூரணமாக விளங்க வைக்க வேண்டும் என்றும் அவள் உள்ளம் விளைந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவளது விருப்பத்திற்கு முற்றிலும் மாறாக எல்லாம் நடந்து கொண்டிருந்தன. தன் வாழ்க்கை துணைவியாகி போகிற அவளிடம் தனியே சில நிமிஷங்கள் இன்பமாக வார்த்தையாடக்கூட தியாகராஜனுக்கு பொழுது இருக்கவில்லை. மோகனாமும் நமச்சிவாயமும் அமிர்தமும் சதா அவனை சூழ்ந்து கொண்டிருந்ததனால் அவனை தனியே பார்ப்பதே அபூர்வமாகிவிட்டது. வழக்கம் போல் விடுமுறை தினங்களில் அவளை தன் பங்களாவுக்கு அழைத்துச் செல்ல அவன் சென்று கொண்டுதான் இருந்தான். ஆனால் அப்பொழுது கூட அவனை தனியே சந்திக்க முடியாதிருந்தது. அண்ணா அண்ணா என மழலை மொழியால் உள்ளங்கவரும் வண்ணம் கொஞ்சி அழைத்து உறவாடிய மோகனா அவனது நிழல் போல் ஒவ்வொரு சமயமும் அவன் கூடவே வந்து கொண்டிருந்தாள். தமயந்தி மிகவும் பரந்த நோக்கம் கொண்டவள்தான். தியாகராஜனது தாயையோ அவனது சகோதரிகளையோ அவள் வெறுக்கவில்லை. அவர்களை தன்னுடன் வைத்து போஷிக்க வேண்டியது அவளது கடமை என்பதை உணர்ந்திருந்தாள். ஆனால் அந்த கடமை அவர்களது இன்ப வாழ்க்கையை பெரிதும் பங்கப்படுத்துவதைக் காண அவள் கண் கலங்கினாள். மணமான பின்பும் இந்த சுற்றத்தார்கள் தம்பதியின் சுதந்திரத்தில் பலவாறு குறுக்கிட்டு கொண்டிருந்தாள் என்று எண்ணும் பொழுதெல்லாம் அவளுக்கு ஏற்பட்ட சஞ்சலத்தையும் துயரத்தையும் சொல்லவே முடியாது. சில தினங்களாக காந்திமதி அம்மாவிடமும் அவள் ஒரு பெரும் மாறுதலை கவனிக்க நேர்ந்தது. மனத்திற்குள் ஏதோ ஒரு கவலையை வைத்துக்கொண்டு வெளியே சொல்ல இஷ்டமில்லாது தவித்துக் கொண்டிருப்பவள் போன்று அவள் தோன்றினாள். தான் உண்டு தன் வேலைகள் உண்டு என்று ஒதுங்கி போகிறவள் போல் அவள் சிறிதும் உற்சாகமின்றி காணப்பட்டாள். தங்களது பிற்கால வாழ்க்கை, காந்திமதியின் மாறுபட்ட மனநிலை இவை இரண்டும் தமயந்திக்கு பெரும் பிரச்சனைகளாக மனதை குழப்பி மிக்க வேதனை செய்தன. தியாகராஜனிடம் இதெல்லாம் பற்றி மனம் விட்டு பேசி ஒரு வழியை ஏன் வகுக்கக்கூடாது என்று ஒரு எண்ணம் அவளை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்தது. அதற்கு தக்க சந்தர்ப்பம் எப்பொழுது கிடைக்கும் என்று ஏக்கத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். வழக்கம் போல் அன்று தமயந்தி விடுமுறை தினங்களை கழிக்க பங்களாவிற்கு வந்திருந்தாள். இரவு போஜனத்திற்கு பிறகு தியாகராஜன் ஆபீஸ் காகித கட்டுகளுடன் தனது பிரத்யேக அறைக்குள்ளே சென்று மறைவதை அவள் கவனித்தாள். தன் உள்ளத்தை வருத்தும் பல விஷயங்களை பற்றி அவனிடம் வெளிப்படையாக கூறி தங்கள் பிற்கால வாழ்வை பற்றி இருவரும் கலந்து ஆலோசிக்க இதுதான் தக்க தருணம் என எண்ணிய தமயந்தி மிகவும் சிரமப்பட்டு அவ்வளவு மாடிப்படிகளையும் கடந்து அவனது அறையை நோக்கி சென்றாள். என்ன வேணும் என்று அதட்டிய குரலை கேட்டு திரும்பி பார்த்தாள். நமச்சிவாயம் அங்கிருந்த பெரிய சோபா ஒன்றில் சாய்ந்து கொண்டு சிறியும் மரியாதையின்றி கால்களை அருகில் இருந்த அழகானதொரு மேஜை மீது நீட்டிக்கொண்டிருந்தான். அவனது அதிகாரமான கேள்விக்கு தமயந்தி மிக்க கோபத்தை உண்டாக்கியது. குப்பென சிவந்து போன தன் முகத்தை மறுபுறம் திருப்பிக் கொண்டு உங்களுக்கு ஒன்றுமில்லை என்று வெடுக்கென பதில் அளித்துவிட்டு அவன் அறையை நோக்கி நடந்தாள். குபீரன ஆசனத்திலிருந்து பாய்ந்து ஓடி வந்த நமச்சிவாயம், இப்பொழுது நீ எங்கே எங்கே போற? தியாகவும் அவன் தாயாரும் மோகனாவும் ஏதோ முக்கியமான குடும்ப விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நானே அங்கே இருக்கிறது தப்புன்னு இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறேன் என்றான் அதட்டலாக. அப்படியா என்று வினவிய தமயந்திக்கு அதற்கு மேல் அங்கே நிற்க முடியவில்லை. அவமானமும் துக்கமும் அவளை ஒருங்கே தாக்கின. சிரமப்பட்டு பொங்கி வந்த கண்ணீரை சமாளித்து கொண்டு அவள் தடுமாறியபடி கீழே இறங்கிச் சென்றாள். நொண்டி பிணம், இதை யார் கூப்பிட்டாங்க? வீட்டிலே நடக்கிற சகல காரியத்திலும் தலையிட்டு கொண்டு சுத்த அதிக பிரசங்கி என இறைந்து தனக்குள்ளே முணுமுணுத்து கொண்டான் நமச்சிவாயம். அது சமயம் மாடிக்கு வந்து கொண்டிருந்த விஜயா தமயந்தியின் மாறுதல் அடைந்த முகபாவத்தை கவனித்து திகைப்படைந்து போனாள். என்ன நடந்தது, என்ன என்று வியப்புடன் கேட்ட வண்ணம் அவள் தன் தோழியை பின்தொடர்ந்தாள்.
ஒன்றுமில்லை என்று பதிலளித்த தமயந்தி அவளுக்கு காரணத்தை கூற மறுத்து தன் அறைக்குள் சென்று படுத்து விட்டாள். விஜயாவிற்கு மனம் அத்துடன் சமாதானமடைந்து விடவில்லை. தன் அருமை தோழியின் கண்ணில் லேசாக துளித்த கண்ணீருக்கு தக்க காரணம் ஏதோ இப்பொழுதுதான் இருக்க வேண்டும். மோகனாவோ தன் தாயாரோ அவள் மனம் புண்பட ஏதோ கூறிவிட்டிருப்பார்கள் என எண்ணி வெகுண்டு அதை கேட்டறிந்து அவர்களை உடனடியாக கண்டிக்க வேண்டுமென மீண்டும் மாடிக்கு விரைந்து சென்றாள். தியாகராஜன் அறையில் அமிர்தம் மோகனா இருவரது உரத்த குரல் உற்சாகமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. மிகவும் சுவாரஸ்யமானதொரு சம்பாஷணையில் அவர்கள் ஈடுபட்டிருப்பதை அறிவிப்பது போல் இடையிடையே தியாகராஜன் சிரிப்பது கேட்டது. நமச்சிவாயம் சினிமா பத்திரிகை ஒன்றை ஆழ்ந்து படித்துக் கொண்டிருந்தான். மாமா என்று அழைத்த விஜயா, இங்கே தமயந்தி சித்த முன்னாடி வந்தாளே, என்ன நடந்தது என்று சிறிது கடுமையான குரலில் கேட்டாள். பத்திரிகையை சடக்கென மூடி மடியில் மறைத்து கொண்ட நமச்சிவாயம் அவளை எரித்து விடுகிறவன் போல் விழித்து பார்த்துவிட்டு, அந்த நொண்டி சனியன் ஏதாவது என்னை பற்றி கோல் சொல்லித்துடா, என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும், எனக்கு அக்கறை இல்லை என்றான் கோபத்துடன். அப்படியெல்லாம் அவளை பற்றி பேச வேண்டாம் என்று உங்களுக்கு கடைசி முறையாக எச்சரிக்கிறேன். அண்ணா காதில் பட்டால் பிறகு பொல்லாப்பாகிவிடும் என்றாள். அடே, ரொம்ப பயமுறுத்துறியே. அமிர்தமும் மோகனாவும் தியாகுவோட ஏதோ முக்கிய விஷயமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அறைக்குள்ளே போகாதே என்று சொன்னேன். அதற்காக அவள் ஏன் தலையை வாங்கி விடுவாளா? தியாக வரட்டும், அவளையே நான் கேட்கிறேன் என்றான் அழுத்தமாக நமச்சிவாயம். நீங்கள் செய்த காரியம் ரொம்ப தவறானது. அண்ணாவுக்கு தெரிந்தால் உங்களை மன்னிக்கவே மாட்டார். தமயந்தி அண்ணா கட்டிக்கொள்வதாக ஏற்பாடாகி இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாளில் அவள் இந்த பங்களாவுக்கு எஜமானி. அண்ணாவுடன் பேசுவதற்கு அவளுக்கு இல்லாத உரிமை உங்களுக்கும் எனக்கும் இங்கே என்ன இருக்கிறது? இனியாகிலும் இந்த மாதிரி பிசகெல்லாம் செய்யாமல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சுட சுட கூறிவிட்டு கீழே இறங்கி சென்று விட்டாள். தமயந்தியை தியாகராஜன் மணந்து கொள்ளப் போகிறானா? ஏற்பாடாகி இருக்கிறதாமே, இதென்ன கூத்து என்று வியப்பும் அதிர்ச்சி மீது நமச்சிவாயம் வெகு நேரம் ஸ்தம்பித்து போய் உட்கார்ந்திருந்தான். அன்று இரவே தன் அருமை சகோதரியிடம் இந்த திடுக்கிடும் சங்கதியை கூறாவிட்டால் நமச்சிவாயத்திற்கு தலை வெடித்துவிடும் போலிருந்தது. ஆகவே படுக்கப் போகும் முன் அமிர்தத்தையும் மோகனாவையும் தனியே அழைத்து ரகசியமான குரலில் விஜயா கூறியதை இன்னும் தன் கற்பனை பூச்சுகளுடன் எடுத்து கூறி அவர்களை ஸ்தம்பிக்கச் செய்துவிட்டான். அன்று இரவு இந்த மூவருக்கும் தூக்கமே வரவில்லை. தமயந்தியை தியாகராஜன் மணந்து கொண்டால் காந்திமதிக்கு அங்குள்ள செல்வாக்கு அதிகரித்துவிடும் என்றும், அதற்கு பிறகு தமயந்தியுடன் கூடி அவள் தன்னை அப்புறப்படுத்த முயற்சிக்க கூடும் என்றும் கிளியடைந்து போன அமிர்தம் தூக்கமின்றி படுக்கையில் புரண்டாள். அழகுமிக்க அந்த பங்களா, அளவற்ற செல்வம், ஆடம்பரமான சுகபோக வாழ்க்கை, இவை அனைத்தையும் கேவலம் கால் கூட சரியாக அமையாத ஒரு நொண்டி பெண் அனுபவிப்பதா? தன்னால் மிகவும் துச்சமாக கருதப்படும் ஒருத்தி சில தினங்களில் இந்த வீட்டிற்கு எஜமானியாவதா? தமயந்தியை அண்ணன் மணந்து கொண்டு விட்டால் காந்திமதி அத்தையின் அதிகாரத்துக்கு கேட்கவா வேண்டும்? அவர்கள் அனைவரும் பங்களாவை விட்டு வெளியேற்ற இரண்டு பேரும் கூடி திட்டம் போட்டுவிட மாட்டார்களா என்று எண்ணி பொறாமையினால் கொந்தளித்த மோகனாவிற்கு தூக்கம் வர மறுத்தது. மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.